தலைப்பு அவரும் நானும். ரெண்டாவது, அது எழுதப்பட்டிருக்கும் நடை எளிய நடை. மூன்றாவது, அதன் கண்டென்ட், அதன் உள்ளடக்கம். இந்த மூன்றை பற்றியுமே மிக சிறப்பாக பல மணி நேரங்கள் என்னால் பேச முடியும். ஏனென்றால் அவரும் நானும் முதல் பாகம், ரெண்டாம் பாகம் ரெண்டையும் கீழே வைக்காமல் படித்து ரசித்தவள் நான். ஒரு புனை கதைக்கு இருக்கக்கூடிய அந்த சுவாரஸ்யம், எந்த புத்தகத்தையுமே எப்படி முதல்ல மதிப்பிடணும்னா அன்புட் டவுனபிள்னு சொல்லுவாங்க. கீழே வைக்கக்கூடாது. சமைக்கிறோம், சாப்பிட்றோம், வெளியில போடுறோம், உடனே வந்து திருப்பி தூக்கி படிக்கணும். அதை கையை விட்டு கீழே வரைக்கும் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி எந்த புஸ்தகம் உங்களுடைய ஈர்க்கிறதோ அந்த புத்தகம் மாதிரிதான் இந்த ரெண்டு பாகங்களுமே அமைஞ்சிருக்கு. இது எப்படி இவ்வளவு ஒரு அழகான ஒரு எழுத்தாளரா துர்கா நீங்க ஆனீங்கன்னு எனக்கு தெரியல. லோகநாயகிக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். ஆனாலும் ரொம்ப நிஜமாவே எல்லாரும் படிக்க வேண்டிய புத்தகங்கள்னு நான் நினைக்கிறேன். அவரும் நானும் இது வரைக்கும் யாராவது இந்த மாதிரி தலைப்பு கொடுத்துருக்காங்களா? என்ன ஒரு கவர்ச்சியான, அதே சமயத்துல நெஞ்சுக்கு நெருக்கமான ஒரு தலைப்பு. ஒரு ஊருக்கு போறோம், தூரத்துல ஒரு கோவில் தெரியறது, போலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறோம். அதோட கோபுரம், அதோட வேலை அமைப்பு, அதை பார்த்து கம்பீரம், அதை பார்த்து நம்ம படி சுண்டி இழுக்கிறது. அதே போல அவரும் நானும் என்ற தலைப்பே நம்மளை வந்து என்ன படி என்ன படி என்ன படின்னு சொல்றது. இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்ததற்காகவே நான் துர்கா அவர்களை மனதார முதலில் பாராட்டுகிறேன். இந்த புத்தகத்தை பற்றி, இன்று வெளியாகும் இந்த இரண்டாம் பாகத்தை பற்றி பேசுவதற்கு முன்னால் முதல் பாகத்தை கொஞ்சம் தொட்டுக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அதோட தொடர்ச்சி தான் இது. நாடறிந்த முதலமைச்சர், அவரை பத்தி எல்லாம் நம்ம மீடியா மூலமா தான் என் போன்றவர்களுக்கு தெரியும். ஆனால் அவருடைய மறுபக்கத்தை எத்தனை அழகாக வெளிச்சம் போட்டு யதார்த்தமாக உண்மை பூர்வமாக நமக்கு அறிமுகப்படுத்துகிறார்ங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இது மணிக்கணக்கில் இதை பத்தி பேச முடியும். ஏனென்றால் அவ்வளவு விஷயங்களை நமக்கு சிந்திக்க வைக்கிற, விழிப்புணர்வை தருகிற விஷயங்கள் எல்லாம் இதுல எழுதியிருக்கார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் படிச்ச போது அட இது எனக்கு தோணவே இல்லையே அப்படின்னு நிறைய இடங்கள்ல நான் ஃபீல் பண்ணேன். முதல் பாகத்தை ஒரு குடும்ப தலைவியாக, ஒரு மனுஷியாக, ஒரு பெண்ணாக உணர்ச்சி பூர்வமாக எழுதியுள்ளவர் இரண்டாம் பாகத்தை முதலமைச்சரின் மனைவியாக, பொறுப்புள்ள மனைவியாக அந்த கண்ணோட்டத்திலிருந்து நமக்கு பல சம்பவங்களை நமக்கு கொடுக்கிறார்.
ரெண்டுமே எண்ணூறு கிட்டத்தட்ட ஆயிரம் பக்கங்கள் கொண்ட புத்தகங்கள் தான். இதுல என்ன ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி அந்த நடை இருக்கு பாருங்க. நிஜமா சொல்றேன், நீங்க தயவு செஞ்சு ஒருத்தரும் அந்த புஸ்தகத்தை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும், துர்கா அம்மா எதிர்க்க உட்கார்ந்து நம்ம கையை பிடிச்சிட்டு நம்ம கிட்ட பேசுறாங்க. அப்படியே ஒரு யதார்த்தமான எளிமையான மனசுல வந்து அப்படி பச்சக்குன்னு உட்கார்ந்துக்கிற எழுத்துக்கள் இது. அந்த வேஷம் போடாத எழுத்துக்கள்ங்க. இந்த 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 ரெண்டு புத்தகமே செயற்கைத்தனமே கிடையாது, உண்மை பூர்வமாக டிரான்ஸ்பரண்ட் பயோகிராபி. ஒரு பயோகிராபியில ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். பொய் இருக்கக்கூடாது, மிகைப்படுத்துதல் இருக்கக்கூடாது. இது ரெண்டுமே இல்லாமல் அது நெஞ்சிலேந்து அவர் நம்மளோட பகிர்ந்து கொள்கிறார் என்பது ஒவ்வொரு வரியிலையும் ஒவ்வொரு வார்த்தையிலையும் நமக்கு தெரிகிறது. முதல்வர்கள் முதல்வர் அவர்களுடைய இந்த மாதிரி இன்னொரு பக்கம்ங்கிறது ஆச்சரியமான விஷயமா எனக்கு இருந்தது. இது அவரை பத்தி பல விஷயம் தெரியும். அவர் குறிஞ்சி மலர்ல நடிச்சதுல இருந்து எல்லாமே மீடியா மூலமா தான் தெரியுமே தவிர எங்களை மாதிரி இவங்களுக்கு இவங்க சொல்ற சில விஷயங்கள் எல்லாம் ஸ்கூல் கிளம்புறப்போ குழந்தை எங்க வீட்டுக்காரங்க தான் குளிக்க வச்சு ஷூ சாக்ஸ் போட்டு சாப்பாடு ஊட்டி விட்டு கிளப்பி விடுவாங்க. உதயா பிறந்தப்போ எனக்கு ஹேர்னியா ஆபரேஷன் நடந்ததால குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய முடியாத நிலையில இருந்தேன். அதனால காலையில குழந்தைகளை குளிக்க சாப்பிட வச்சு ஸ்கூல்ல விட்டுட்டு வர பொறுப்பை ஏத்துக்கிட்டு இருந்தாங்க. கடமையா இதை செய்ய மாட்டாங்க, ரசிச்சு செய்வாங்க. நானாவது கொஞ்சம் திட்டுவேன், ஆனா அவங்க ரொம்ப பொறுமையா குழந்தைகள் கேள்விக்கு பதில் சொல்வார். குழந்தைங்களுக்கு நீச்சல் கூட அவர் தாங்க கத்து கொடுத்தாரு. இந்த மாதிரி விவரங்களை எல்லாம் படிக்கும் போது நமது முதல்வரின் மறுபக்கத்தை, அந்த மனித நேயம் நிறைந்த பாசம் மிகுந்த ஒரு தகப்பனின், கணவனின், மகனின் முகத்தை நமக்கு அவர் அறிமுகப்படுத்தும் போது, அட இது இதெல்லாம் இவருக்குள்ள இருக்கா, is he such a fine person as a personங்கிறதுலாம் ரொம்ப நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன், ரொம்ப சந்தோஷப்பட்டு போனேன். ஏன்னா நாற்பது வருஷங்களுக்கு முன்னால் நண்பர்களே, சமுதாயத்தின் மனோபாவம் எப்படி இருந்தது? முக்கியமா ஆண்கள் இங்க இருக்கவங்க நான் மன்னிக்கணும், ஆனா ஆண்களின் மனோபாவம் எப்படி இருந்தது? நான் ஆணு, நான் வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டேன், குடும்ப பொறுப்பு, குழந்தையெல்லாம் கவனிக்க மாட்டேன், இப்படித்தானே பல ஆண்கள் இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல இவர் இதெல்லாம் செஞ்சிருக்காருங்கிறத நினைச்சு பார்க்கும்போது நிஜமாவே ரெண்டு கையும் தட்டி பாராட்டி சார கொண்டாடணும் போல எனக்கு சந்தோஷமா இருக்கு. திருமதி துர்கா அவர்கள் தான் வணங்கும் தெய்வங்களை பத்தி எல்லாம், தான் போகும் கோவில்களை பத்தி எல்லாம் வெளிப்படையா எழுதியிருக்காங்க. That is why I call this a very transparent, truthful ரைட்டிங். அவங்க எத்தனை கோவிலுக்கு போனோம், எப்படி கண்ணீர் மல்க ஒரு ஒரு கோவிலையும் இருந்தோம். அவர் மிசால சிறையில இருந்த போது எப்படி தெய்வங்களை வேண்டிக் கொண்டார், கிருஷ்ணர் கோவிலுக்கு போனார், கபாலீஸ்வரருக்கு எப்படி தினம் போனார், அப்புறம் ஷீரடி பாபா, புட்டபர்த்தி பாபா, இன்னும் பல கோவில்கள். எந்த ஒரு ஒரு விஷயமானாலும் பிரச்சனையானாலும் குலதெய்வன் அங்காளம்மனுக்கு எப்படி பிரார்த்தி கொள்வது எல்லாம் விலாவாரியா எழுதியிருக்காங்க, ரசிக்கும்படி எழுதியிருக்காங்க. இல்ல எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷமும் ஆச்சரியமும் இருந்ததுனாக்கா, முதல்வரோட கொள்கை வேற, ஆனா இவங்க இத்தனையும் இப்படி வெளிப்படையா எழுதுறதுக்கு இவருக்கு அந்த சுதந்திரத்தை அவர் கொடுத்திருக்காரு பாத்தீங்களா. அவர் தான் ஒரு வண்டர்ஃபுல் ஹஸ்பண்ட். ஒரு பெண்ணாக நான் சொல்றேன், நான் ஃபெமினிஸ்ட் எல்லாம் இல்ல, பெண் உரிமைக்கெல்லாம் நான் போராடுறோம், மனித உரிமைக்கு போராடுறோம். I am humanist. எனக்கு ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இவர் சின்ன வயசுல குழந்தைகளை வளர்ப்புல பங்கெடுத்ததும், முக்கியமா அவங்க புது வீட்டுக்கு போற சமயத்துல துர்கா கேட்டிருக்காங்க, எனக்கு ஒரு பூஜை அறை வேணுங்க, வச்சுக்கோ அப்படின்னு இருக்காரு. தன்னை பத்தின தன் இமேஜ் பார்ட்டியில வெளியில பொதுமக்கள்கிட்ட பாதிக்கப்படுமோங்கிற அந்த பயமே இல்லாம நேர்மையா உண்மை பூர்வமாக மனைவிக்கு எது பிடிக்குமோ நீ நீயா இரு, அவங்கள அவங்களா இருக்க விட்டுருக்காரு. தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை அவர் மேல் திணிக்காமல் அவங்கள ஒரு மனுஷியாக பார்த்து அந்த ஒரு அன்பு செலுத்துறது வேற, எக்ஸ்ட்ராடினரி லவ் இருக்கு அவங்களுக்குள்ள, அது வேற. ஆனா அப்படி ஒரு மரியாதை இருக்கு பாருங்க. இது இது ரொம்ப ரொம்ப ஒரு எல்லாரும் அவசியம் இந்த புத்தகத்தை படிக்கணும். dmk பீப்புள் மட்டும் இல்லைங்க, other party people also please read this. நிச்சயமாவே ஒரு கணவன், ஒரு ஒரு மகன், ஒரு கணவன், ஒரு தகப்பன், ஒரு லீடர் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறதெல்லாம் அதுல அவங்க உள்ள உள்ளத்துல இருந்து சொல்றாங்க. மிகைப்படுத்தலே கிடையாது, ஒண்ணுமே மிகைப்படுத்துதல் கிடையாது. இதுல அவங்க ஒரு இடத்துல சொல்றாங்க, அவருடைய அரசியல் விஷயங்கள்லாம் பத்தி கூட அவர் நிறைய பேசுறாங்க. முதலமைச்சரான பிறகு அளவற்ற மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்கு. அவருடைய திட்டங்களை பத்தியும் அவை பெரும் பாராட்டுகளையோ அல்லது விமர்சனங்களை பத்தியோ ரொம்ப அழகா அதுல எழுதியிருக்காங்க. காஞ்சிபுரம் மேடையிலே துர்கா எனது பாதின்னு சொன்னதை ரொம்ப பெருமையா நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. பெண்களுக்காக அவர் செஞ்சு கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள், இலவச பஸ் பயணம், அப்புறம் உரிமை தொகை, அப்புறம் புதுமை பெண் திட்டம், இன்னும் எல்லாம் எல்லாத்த பத்தியுமே ஓரளவு விளக்கமாக எழுதுகிறார்கள். ஆனால் அதுல பிரச்சார வாடையே கிடையாது. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இந்த கட்சியை பிரச்சாரம் பண்றாப்புல இதெல்லாம் அவர் பிரச்சாரவாடியே இல்லை, அது அரசியல் தான் அதுல இருக்கிறது. ஆனா அரசியல் வந்து அந்த ஒரு ஒரு பெண்ணின், ஒரு குடும்ப தலைவியின், முதலமைச்சரின் மனைவியின் கண்ணோட்டத்திலிருந்து வெளிப்பட்டது. அதனால அது படிக்கிற போதுதான் தோணிச்சே தவிர எதுக்கு இதெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறது புரியல. இவங்க துர்காக்கும் முதல்வருக்கும் நடுவுல ஒரு ஆழமான அன்பு இருக்குங்க. அத வந்து துர்கா அதுவும் எல்லாத்தையும் விட அவர் சொல்றார், என் கணவர்கிட்ட நான் தாய்மையை உணர்ந்தேன். அதுக்கு ஒரு உதாரணம் இருக்குங்க. அவங்க கல்யாண நாள் அன்னைக்கு ஏதோ சாப்பிட்ட சாப்பாடு அலர்ஜி ஆகி வீட்டுக்கு வந்த உடனே துர்காக்கு தொண்டையில ஏதோ அடைச்ச மாதிரி இருந்திருக்கு. அவ விரல விட்டு அதை என்னமோ எடுக்க பார்த்திருக்காங்க, ரத்தமா வாந்தி. முதல்வர் நடுங்கி போயிருக்காரு. படபட படன்னு உடனே அள்ளி போட்டுன்னு காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் இது இஎன்டி சம்பந்தப்பட்டதுல உடனே தூக்கி கொண்டிருந்த மோகன் காமேஸ்வரனை எழுப்பி அவரை வர சொல்லி பார்த்து அது இது அலர்ஜி, இதெல்லாம் சரியா போச்சு. அவங்க ஏதோ எடுக்கிறதுக்காக குடஞ்ச போது அந்த கட்டி உடைந்து ரத்தம் எல்லாம் வெளியில வந்திருக்கு, அது ரொம்ப நல்லதுதான், நீங்க சமயத்துல வந்தீங்கன்னு சொல்லி அவர் சொன்ன போது அந்த இரவு பூராவும் கணவரை பார்த்த போது ஒரு அம்மா தனக்கு இத்தனையும் பண்ற மாதிரிதான் அவர் நினைச்சிருக்காங்க. என் கணவரிடம் நான் தாய்மையை உணர்ந்தேங்கிறார். ரொம்ப பிடிச்சது எனக்கு இந்த இடங்கள்லாம். Really really nice. கேள்வி பதில் இந்த புஸ்தகத்துல ஒரு சிறப்பு அம்சமா சேர்த்திருக்காங்க. வாசகர்கள் பகிரங்கமா கேட்கிறாங்க, அரசியல் பத்தி கேட்கிறாங்க, அப்புறம் சில வம்பு வதந்தி பத்தி கூட கேட்கிறாங்க, அந்தரங்கமாக பேசக்கூடிய விஷயத்தை கூட கேட்கிறாங்க. அதுல ஒரு கேள்வி பாருங்க, கணவன் மனைவியாக உங்க இருவருக்கும் மனஸ்தாபம் வந்தால் முதலில் இறங்கி போவது யார் என்ற கேள்விக்கு நான் தான் எல்லாத்துக்கும் இறங்கி போவேன் என்றோ இல்ல அவங்க விட்டு தருவாங்கன்னு சொல்ல முடியாது. மனஸ்தாபத்துக்கு யார் காரணம், என்ன தப்பு என்பதை பொறுத்து இறங்கி வந்து மன்னிப்பு கேட்போம். நான் ஏதாவது தவறு செய்து விட்டேன் என்றால் அது பற்றி ஃபீல் செய்து நானே மன்னிப்பு கேட்டு விடுவேன். அதே போலதான் எங்க வீட்டுக்காரங்களும். இதில் இருவருமே ஈகோ பார்க்க மாட்டோம். சின்ன சின்னதாக சண்டைகள் இருப்பது இயற்கை தானே, வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஆனா ஒரு விஷயம், எங்க வீட்டுல எங்க இருவருக்கும் இடையில எந்த மனஸ்தாபம் வந்தாலும் ஒரு சில மணி நேரங்களில் அது தாங்காது. இருவருமே தன் தரப்பு விளக்கத்தை சொல்லி பேச ஆரம்பித்து விடுகிறோம். இது எவ்வளவு ஒரு பிராங்க் பிராங்க் ஆன்சர். அவரும் விட்டு கொடுக்க மாட்டேன், நானும் விட்டு கொடுக்க மாட்டேன், யார் தப்போ அவாதான். ஐ மீன் இதெல்லாம் எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுல ரொம்ப நிறைய இருக்குங்க. நீங்களாம் படிச்சாதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். துர்கா அவர்கள் ஓசைப்படாம நிறைய நல்ல காரியங்கள் செய்யறாங்க. அது அதெல்லாம் கூட எனக்கு எனக்கு ஆச்சரியமா நியூஸா இருந்தது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப மீடியால வரல.
ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஒரு இல்லம் ஆரம்பிக்கணுங்கிற ஆசைப்பட்டு அவருடைய மகள் செந்து என்கிற செந்தாமரை ரொம்ப அழகா அதை திட்டமிட்டு இப்போ நூறு பேர் இருக்காங்க. ஒரு அனாதை முதியோர் இல்லம் ஆரம்பிச்சு அதுல அவ்வளவு நல்ல குவாலிட்டி லைஃப் அவங்க கொடுக்குறாங்க. இதே போல துர்கா எங்கேயோ படிச்சிருக்காங்க, கேன்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் அந்த கீமோ எடுக்கும் போது தலைமையிலெல்லாம் கொட்டி போயிடும். அவங்களுக்கு விக்கு பண்றதுக்கு முடி தேவைப்படுது. ஒரு பெண்ணுக்கு முடி எவ்வளவு முக்கியம், அவங்களுக்கு நீளமான முடி, அதை எடுத்து கட் பண்ணி விக் பண்ண கொடுத்துருக்காங்க ஒரு தடவை. இது எப்பேற்பட்ட இந்த மாதிரி தானத்தை எல்லாம் எத்தனை பெண்கள் பண்ண முன் வருவோம் சொல்லுங்க? ஐயோ என் முடி போச்சுன்னா எனக்கு பிடிக்காதுப்பா, ரொம்ப அசிங்கமா இருக்கும், அது வளர்ந்துட்டு போறது. எவ்வளவு ஒரு நிறைய விஷயம். அப்புறம் குழந்தைத்தனமான துர்காவை கூட என்னால் நிறைய இடத்துல பார்க்க முடிஞ்சது. ஹாட் ஏர் பலூன்ல நீங்க எத்தனை பேர் போயிருக்கீங்க? நான் என்னோட எழுபத்தஞ்சாவது வயசுல போனேன். இவங்களும் கிட்டத்தட்ட ஃபியூ இயர்ஸ் பிஃபோர் ஆஸ்திரேலியா போயிருக்கச்சு ஹாட் ஏர் பலூன்ல போயிட்டு அந்த அனுபவம் எப்படி இருந்ததுன்னு விவரிக்கிறாங்க. ராத்திரி பூரா பெரிய பலூனுங்க, ராட்சச பலூன். அதை இந்த இந்த கட்டடத்துல கால்வாசி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை தரையில படுக்க போட்டு அதுக்குள்ள ஹீலியம் அந்த கேஸ ஃபில்அப் பண்ணிட்டே இருப்பாங்க. அது கீழே ஒரு பெரம்பாலான தொட்டி இருக்கும், ஒரு ஒரு தொட்டு ஒரு பெட்டி மாதிரி ஒண்ணு இருக்கும் திறந்தது. அதுல நம்மள ஒரு ஆறுல இருந்து எட்டு பேரை உட்கார வைப்பாங்க. அது அவங்க அந்த கால வேளை வந்த உடனே விடிகாலையில் நாலு மணிக்கு தான் அஞ்சு மணிக்கு தான் இதெல்லாம் எடுப்பாங்க. ஒரு பெரிய பேர்னரை வச்சு அதை கொளுத்திட்டு அந்த பேர்னரோட ஃபிளேம் போய் அந்த பலூன்ல படும்போது அந்த காத்து ஹீலியம் இருக்கிறதுக்கு அது அப்படியே புஸ்ஸுன்னு மேல கிளம்பும். அப்படியே மெல்ல போய் ஒரு பறவை போல மிதந்து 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 நம்ம பறக்கலாம். அவங்களுக்கு நடந்த அதே அனுபவம் எனக்கும் ஆச்சு. அது கீழே இறக்கறச்சே கொஞ்சம் தடால்னு அந்த தொட்டி கீழே வந்து விழும், அது அப்படியே சைட்ல சாஞ்சிரும். எனக்கும் கையில அடிபட்டது. அதே மாதிரி அவங்களும் அந்த தொட்டி சாஞ்ச போது பயந்து போயிட்டேன் அப்படி இருக்காங்க. என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் ஒரு லைஃப்ல ஒரு ரசனை மிக்கவங்க அவங்க. அவங்க வீட்டுல பிரம்ம கமலத்துல இருந்து அத்தனை வித விதமான பூக்களும் இருக்கு. எத்தனை பேருக்கு பிரம்ம கமலம்னா என்னன்னு தெரியும்? அது எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கும், ரொம்ப அற்புதமான பூ அது, ரேர். அந்த மாதிரி விதவிதமான ஒரு அபூர்வ தாவர வகைகள் எல்லாம் வச்சிருக்காங்க அவங்க. She enjoys greenery, தோட்டம், இந்த மாதிரி டிராவல்ஸ் அண்ட் வரவோடு இருக்கிறது, அந்த குடும்பத்துல இருக்கிற பாசம், பந்தம், பொண்ணு புள்ள, பேரங்கள், பேத்தி, தங்கைகள் எல்லாரோடையும் எப்படி ஒரு ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், பந்த பாசம்னா என்ன, விட்டு கொடுத்தல் என்றால் என்ன, எப்படி வாழ வேண்டும், எத்தனையோ விஷயத்துக்கு you are a role model Durga, you are.
இது நான் வந்து பெருமைக்காக சொல்லல, அவங்கள மோசடி பண்ணணும்னு நான் சொல்லல. நிஜமாவே ஒரு தடவை நீங்க நான் வந்து அவங்கள வந்து ஒரு ஜெயாவாகின்னு ஒருத்தவங்க சாய்பாபா பத்தி புக்கு போட்டாங்க. அவங்க வந்து அதை ரிலீஸ் பண்றப்போ துர்காமா வருவாங்களா அது வாய்ப்பாங்களா. நேக்கு துர்காவெல்லாம் அவ்வளோ பழக்கம் கிடையாது. ஆனாலும் நான் ஃபோன் பண்ணேன் அவங்களுக்கு. பண்ணி இந்த மாதிரி சிவசங்கரி பேசுறேன், இந்த மாதிரி பாபா பத்தி ஒரு புக்கு என்னைக்கு, நாளன்னைக்கு, ரெண்டு நாள் தான் இருக்கு டைம். இது வந்து இங்க நாங்க கிருஷ்ணான சபாலையோ இல்ல நாரதகான சபால வெளியிடுறோம், நீங்க வர முடியுமா, வந்து புஸ்தகம் வாங்கிட்டா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. தலைவரை கேட்டுட்டு சொல்றேன், ஏன்னா ஒரு கல்யாணம் இருக்கு போறதுக்கு அப்படின்னாங்க. சரி, ஏதோ நம்ம கிட்ட ஒரு சாக்கு சொல்றாங்க போல இருக்குன்னு நான் நினைச்சேன். நம்பினா போங்க, நம்பாட்டா போங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். மறுநாள் டான்னு ஃபோன் பண்ணிட்டாங்க. பண்ணி அவர் போக சொல்றாருங்க, நான் வரேங்க, புஸ்தகத்தை வாங்கிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிட்டு வாங்க, புஷா இருக்க முடியாது, ஏன்னா கல்யாணத்துக்கு போகணும். எவ்வளவு ஒரு எளிமை. ஈகோ கிடையாது, தற்பெருமை கிடையாது, தலகனம் கிடையாது. யார் வேணா அவங்களை அக்சஸ் பண்ணி அவங்ககிட்ட பேசலாம். இதே சிரிப்பு. She's a very transparent person. அதனால தான் இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்டா உண்மை பூர்வமாக ஒரு அழகான ஒரு நல்ல விஷயங்களை நமக்கெல்லாம் சிந்திக்க வைக்கக்கூடிய விஷயங்களை கொண்ட புத்தகங்களை தருவது முடிஞ்சது. இந்த புத்தகத்தை எழுதின லோகநாயகி பத்தி கண்டிப்பா நான் பேசியே ஆகணும். பேச்சு தமிழ எழுதுறது ரொம்ப கஷ்டம். அவங்க பேசிட்டு போயிடுவாங்க, இவங்க ரெக்கார்ட் படிப்பாங்க. சில சமயம் நம்ம பேசும்போது, இப்பவே நான் பேசுற போது ஏதாவது சில சென்டென்ஸை பாதியில் நிறுத்திட்டு இதை தாவி இருப்பேன், ஒரு சென்டென்ஸை பூர்த்தி பண்ணியிருக்க மாட்டேன். இதெல்லாத்தையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எடிட் பண்ணி அதை கோர்வையா கொண்டு வர்றது ஒரு பெரிய காரியம். அதை அவ்வளவு அழகா பண்ணிருக்கீங்க. என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். ரொம்ப அருமையான புக்கா மனுஷபுத்திரன் கொடுத்திருக்காரு. எவ்வளவு போட்டோஸ், அது ஒரு ஒரு போட்டோவும் கிளாரிட்டியோட அவ்வளவு நல்லா இருக்கு. Production is excellent, congratulations. இது வந்து இவங்களை பத்தி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் என்னோட முடிக்கிறேன். கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஆதர்ஷ தம்பதின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு வந்து they are made for each அதர்னு தோன்றுறது. மேட் ஃபார் ஈச் அதர் காம்படிஷனுக்கு போலாங்க அவங்க, அந்த மாதிரி அவ்வளோ பர்ஃபெக்ட். இவங்க ரெண்டு பேரை விட நான் வயசுல மூத்தவோ, அந்த மூத்தவள் என்ற முறையிலே ரெண்டு பேரும் இதே அன்பு, இதே பரஸ்பர மரியாதை, இதே ஆரோக்கியம், இந்த மாதிரி நீங்க நினைக்கிறதெல்லாம் அவர் நினைக்கிறதெல்லாம் சாதிச்சு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு நான் வாழ்த்துறேன், பிரார்த்திக்கிறேன். அர்த்தமுள்ள வாழ்க்கைங்கிற போது எனக்கு ஒரு குட்டி கதை ஞாபகத்துக்கு வருது. எழுத்தாளரா உங்க முன்னாடி நிற்கிறேன், ஒரு கதை சொல்லட்டா எப்படி? எனக்கு பிடிச்ச கதை.
அர்த்தமுள்ள கதை. ஒரு குரு இருந்தார். அவர் தன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கச்சே ஒரு நாற்பது வயசு தக்க இளைஞன், தலையெல்லாம் கலைஞ்சு போயிருந்தது, கண்ணு செவந்திருந்தது, டிஷர் அவனை பார்த்தாலே தெரிஞ்சது ஏதோ தூக்கம் இல்லாம ஏதோ ஒரு விஷயத்துல அவஸ்தைப்படுறாரு, இருப்பு கொள்ளாம தெரிஞ்சது. பர பர பரன்னு வந்தார். வந்துட்டு இந்த குரு கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு, என்னப்பான்ன போது, நீங்க ரொம்ப என்லைட்டன்ட் சோல்னு சொல்றாங்க, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, அந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் I've gone to pillar to post போயிட்டேன், நான் உத்தரமே பதில் சொல்லல, நீங்க சொல்லுவீங்கிற நம்பிக்கையில வந்திருக்கேன், தயவு செஞ்சு என் கேள்விக்கு பதில் சொல்லி எனக்கு நிம்மதி கொடுங்க. என்னப்பா என்ன கேள்வி? பிறப்பு என்றால் என்ன, இறப்பு என்றால் என்ன, எங்கிருந்து வருகிறோம், எங்கே போகிறோம், இந்த தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்களேன். குரு மென்மையா சிரிச்சுட்டு சொன்னாரா, அந்த ரூம்ல ஒரு புக்கு இருக்கு, அது பேரை சொல்லி அதை போய் எடுத்துட்டு வாங்கினாராம். அவன் போனோம் உடனே ஓடி வந்துட்டான். ஒரே இருட்டா இருக்கு, கண்ணு தெரியலையே. ஒரு மெழுகுவத்தியை கொடுத்து ஏத்திக்கோ. அதை ஏத்திட்டு போய் அந்த மெழுகுவத்தியை வெளிச்சத்துல அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு கொடுத்துட்டு உடனே அவர் சொன்னாரா, மெழுகுவத்தியை ஊதி அணை. அவன் ஊதி அணைச்சப்புறம் அவனுக்கு ரொம்ப கோவம். உங்க மேல எவ்வளவு பெரிய நம்பிக்கையில நான் வந்தேன், என் கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்வீங்கன்னு வந்தா ஒரு மெழுகுவத்தி எடுத்துக்கோ, அங்க போ ஏத்திக்கோ, ஒரு புஸ்தகத்தை கொண்டா அணைங்கிறீங்க, என்ன விளையாட்டா இருக்கான்னு கேட்கிற போது அவர் சொன்னார், இந்த மெழுகுவத்தியில வெளிச்சம் வந்ததே, அது எங்கேருந்து வந்தது தெரியாது. ஊதி அணைத்தாயே எங்க போச்சு தெரியாது. உனக்கு அந்த வெளிச்சம் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது, எங்க போச்சுன்னு தெரியாது. ஆனா அந்த வெளிச்சம் இருந்த நாழிகையிலே உபயோகரமாக காரியங்கள் செய்தாயே, அதே போல பிறப்பு என்றால் என்ன, இறப்பு என்றால் என்ன, எங்கேருந்து வரோம் எங்க போறதை பத்தி கவலைப்படாமல் உயிரோடு இருக்கும் போது அர்த்தமுள்ள காரியங்களை செய்து வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக்கொள் என்று சொன்னார்கள். அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழும் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி.
நன்றி அம்மா. எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களின் உணவுபூர்வமான வார்த்தைகளை கேட்டோம். இந்த தருணத்தில் நம் முன் உள்ளார்ந்த அழகான எல்லா விதங்களிலும் முழுமையான மனிதராய் நம் கண் முன் நிற்கும் தளபதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கைத்தட்டல்கள் மூலம் நம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். நன்றி நவிலல் தமிழர்களின் முதன்மை பண்பு. விழாவில் திருமிகு துர்கா ஸ்டாலின் அவர்களின் ஏற்புரைக்கு முன்னதாக அவருக்கும் அவையோருக்கும் நன்றி தெரிவிக்க உயிர்மை பதிப்பகம் சார்பாக திருமிகு செல்வி ராமச்சந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.